naam tamilar katchi வெற்றி பெறக்கூடாதுன்னு உண்மையாலும் இவங்க அந்த வேலை செஞ்சிருந்தா கூட வெற்றி அடைஞ்சிருப்பாங்களே என்னமோ. அந்த வேலை செய்யாம நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படியெல்லாம் முடக்கலாம் ரூம் போட்டு யோசிச்சு உட்காந்து விதவிதமான டார்ச்சர் மன உளைச்சலை தந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பரப்புரை மேற்கொள்ள விடக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப தெல்ல தெளிவா வந்து ஒரு கூட்டணி அமைச்சு, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி அமைச்சு இவங்க உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு சின்னத்தை பறிச்சு வச்சுட்டு என்னென்ன ஆட்டம் விவசாய சின்னம் வந்து இவங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையும். இதனால பாஜக வந்து நம்மளோட கம்மியான வாக்குகளை குறைவான வாக்குகளை பெற்றது பெற்றோம். அந்த குறைவான வாக்குகள் பெறதுனால நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய கட்சி, இனிமேல் வந்து இவங்க எல்லாம் வந்து ஓ பச்சி ஜொச்சி அப்படிங்கிற மாதிரி மாறிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணாங்க, கட்சியினுடைய சின்னத்தை வந்து முடக்கி ரொம்ப ஆட விட்டாங்க. இனிமே ஆட்டமே இன்னித்தான் இருக்குது. ஆட்ட நாயகனே இங்க நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். கலை வேற மாதிரி வரப்போகுது. இந்த மாதிரியான சூழல்ல இந்த நிறைய சின்னங்கள் போ நம்ம இதை வந்து இந்த சின்னத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக நாங்க வழக்கு போடலாம் அப்படின்ட்டு போனோம்னா அங்க இந்த வழக்கு எடுக்கிறதுக்கு தாமதமாகுன்னு அங்க ஒரு விடயத்தை வந்து சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி போக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை, மக்களுக்கு தெரியும். இங்க வந்து தீர்ப்புங்கிறது இல்லை, அதாவது தீர்ப்பு மட்டும்தான் இருக்குது, நீதிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. அந்த இந்த பரபரப்பான சூழல்ல அண்ணன் வந்து சரி தேர்தல் முடியட்டும் இவங்க எல்லாம் வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பல சின்னங்களை வந்து எங்களுக்கு இந்த மாதிரி சின்னங்களை ஒதுக்குங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வந்து ஒரு முறையிட்டு இருக்கிறோம் முறையிட்டு இருக்கிறாரு. அந்த முறையீட்டின் அடிப்படையில வந்து ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதா வந்து நமக்கு செய்திகள் வந்திருக்குது. அதை பத்தியான ஒரு காணொலி விடயத்தை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். நாம் தமிழர் கண்டிப்பாக வெற்றி அடையும். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில இந்த நேரத்துல, அதாவது இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களத்துல பல சூழ்ச்சிகளையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றி பாதையில் நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்குது. அண்ணனுடைய ஒவ்வொரு பேச்சும் கவனிக்கப்படுது மக்களால அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட போய் சேர்த்துனதே நம்ம நம்மளை விட நம்ம எதிரிகள் தான். ஏன்னா எதிர்கட்சிகள் தான். சின்னத்தை புடுங்கி வச்சுட்டு இன்னைக்கு உலகளவுல ட்ரெண்டிங் பண்ணி விட்டீங்களாடா ராசா அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அபரிவிதமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, மக்கள் மனதுல போய் நல்லா சேர்ந்துருச்சு அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்ல. இந்த மாதிரியான சூழல்ல இந்த சின்ன வருமா அந்த சின்ன வருமா, எந்த மாதிரியான சின்னம் வந்து அண்ணன் யோசிச்சு வச்சிருப்பாரு? ஆட்டோவா, செருப்பு சின்னமா, தென்னை மரமா, அந்த மரமா, இந்த மரமான்ட்டெல்லாம் வந்து அரிக்கேன் விளக்கா, இல்ல மெழு பழைய மெழுகுவர்த்தியவா, இப்படியெல்லாம் வந்து ஒரு சிந்தனை ஓட்டம் வந்து போயிட்டு மிகப்பெரிய இந்த ஊடகத்துல வந்து பேசு பொருளாகி வலையொலியிலையும் சரி, தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் சரி மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருந்த ஒரே விடையே இந்த சின்னத்தினுடைய விடயம்தான். அப்படிப்பட்ட இந்த பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு வந்து சின்னம் வந்து செய்திகள்ல வந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி சின்னத்தை ஒதுக்கி இருக்குன்னு. ஆனா நாம் தமிழர் கட்சியின் சார்பா ஒரு அறிவிப்பு என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து எனக்கு இந்த சின்னம் வேண்டாங்க, இந்த சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று சின்னத்தை கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. அதே சமயம் தேர்தல் ஆணையத்தின் மூலமா ஒதுக்கப்பட்ட சின்னம் வந்து மைக் சின்னம். அதாவது மைக், இந்த மைக்குங்கிறது ரொம்ப பிரபலமா ஒரு பேசப்படக்கூடிய பேசு பொருள். எப்படி அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் துவங்கிய ராமேஸ்வரம் ஒரு மிகப்பெரிய ராமேஸ்வரத்துல பேசின பேச்சுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்குது. பல பேர்த்த தமிழ் தேசிய தமிழ் நேயர்களை, தமிழ் பற்றாளர்களை, தமிழ் தேசியவாதிகளை வந்து உள்ள கொண்டாந்துருக்குது அப்படின்னா இந்த மைக்கு தான் காரணம். இந்த மைக்கு மூலமா தான் அண்ணன் வந்து பல விதத்துல மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இது வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மிக பொருத்தமான சின்னம் அப்படின்னு வந்து மக்கள் கருதுறாங்க. சமூக வலைதளத்துல வந்து பதிவிட்டு வராங்க. இந்த மாதிரி வந்து மைக் சின்னம் வந்து உண்மையா நாம் தமிழர் கட்சிக்கு ஏத்த சின்னம், ஒரு மாற்று சின்னம். இது கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் எளிதா அடையும் அப்படின்னு. இதே அதே சமயம் இந்த மாதிரி சின்னம் வேண்டாம், எங்களுக்கு கொள்கை கோப்ப சின்னம் வேணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் ஆணையத்திட்ட வந்து கேட்டிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்குது. அதனால எந்த சின்னம் அப்படிங்கிறது ஆஹ் மைக் சின்னம் இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியா இருக்குது. இருந்தாலும் நாளை அண்ணன் நாற்பது பேரை கொண்ட அந்த நாற்பது வேட்பாளர்களை கொண்ட இருபது பெண்கள் இருபது ஆண்களை கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல அதிகாரப்பூர்வமா அறிவிக்கும் வரை எந்த சின்னம் அப்படிங்கிறது இன்னும் தெளிவுபடாம தான் இருக்குது. ஆனாலும் பல்வேறு செய்தி ஊடகங்கள்ல தொலைக்காட்சிகள்ல வந்து வராத பார்த்துட்டோம்னா மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா தெரியுது. அதனால இப்ப நம்ம என்ன மைக் சின்னமாவே இருந்தாலும் மைக் சின்னம் உண்மையால வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தக்கூடிய சின்னம். இதையும் கூட அந்த விவசாயி எப்படி மறைச்சு வச்சாங்க, ஒளிச்சு வச்சாங்க. ஏன்னா விவசாயியவே ஒளிச்சிட்டு இருக்கிறாங்க, விவசாயத்தையும் ஒளிச்சிட்டு இருக்கிறாங்க, விவசாய சின்னத்தையுமே டார்க்கா இல்லாம லைட்டா போட்டு அப்படி ஒளிச்சு வச்சாங்க. இப்ப பாருங்க, இனிமேல் வரக்கூடிய விவசாய சின்னத்தை பாருங்க, நல்லா பிரைட்டா தெரியும். naam tamilarkatchi இருக்கிறப்ப லைட்டா இருந்தது, இப்ப இவங்க எடுத்துட்டாங்க இல்லைங்களா, இவங்க பிரைட்டா தெரியும். என்ன ஒரு அதாவது ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அறியாதவர் வாயில் மண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட்டு களவாணிங்க. சரி போகட்டும் விடுங்க. நமக்கு ஒரு அருமையான சின்னத்தை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். மாற்று சின்னம் கேட்டு நாம் தமிழர் கட்சியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. எந்த சின்னம் வரப்போகுது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய எண்ணம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்குது. நம்மளுடைய கொள்கை, கோட்பாடுகள், தத்துவங்கள், நம்மளுடைய உண்மையா உண்மை நேர்மையுமான உழைப்பு மக்களை போய் அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு மக்களே வந்து பரிதாபப்படுற அளவுக்கு ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் போயிருச்சு, இப்படி எல்லாம் பறிச்சுக்கிட்டு இவனுங்க ஆடுறானுங்களே, இவனுக்கு கொட்டத்தை அடக்கிறதுக்கு ஆளே இல்லையா, அண்ணன் senthamizh seeman கண்டிப்பா இவங்களை வந்து அடக்கிறதுக்கு ஆட்சிக்கு வரணும், அண்ணன் தான் ஆட்சிக்கு வரணும், சீமானுக்கு வாய்ப்பு நம்ம கேட்கறது இல்லை, நம்ம கட்சியாளுக வந்து கேட்கவே இல்லை. கட்சியில இல்லாதவங்க கூட இன்னைக்கு எங்க சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க, தொடர்ந்து தனியா நிக்கிறாரு, தனிச்சே நிக்கிறாரு, எவனோட கூட்டணி இல்ல. இந்த திருடனை திருடன்களை ஒழிக்கணும் அப்படின்னா, இவங்க கூட்டு களவாணிகளை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா naam tamilarkatchi தான் வந்து ஆட்சிக்கு வரணும். தயவு செஞ்சு சீமான் அண்ணன் நிறுத்தக்கூடிய அத்துணை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களுக்கும் என்ன சின்னம் அறிவிக்கப்படுதோ நாளை அது தெளிவா தெரிஞ்சிடும் அதிகாரப்பூர்வமா. அந்த சின்னத்தில் மைக் சின்னமாவே இருந்தாலும் சரி, இல்ல வேற சின்னமாவே இருந்தாலும் அந்த சின்னத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு, நல்ல கல்வியாளர்களுக்கு, சிறந்த ஒரு போராளிகளுக்கு வந்து அந்த சின்ன என்ன சின்ன ஒதுக்கப்படுதோ அந்த சின்னத்துல தேடி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் எது அப்படின்னு தேடி பிடிச்சு, எப்படி இருந்தாலும் நாளை இரவுக்குள்ள நாங்க வந்து அண்ணா அங்க அறிவிக்க அறிவிக்க இங்க படைய பறக்க பாருங்க, அப்படியே பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, வலையொலியில அப்படின்ட்டு உங்களை வந்து வந்து அடைஞ்சிரும் சின்னம். அந்த சின்னத்துல நீங்க என்ன பண்ணணும், வாக்கு செலுத்தணும். வாக்கு செலுத்தி நீங்க மட்டும் வெற்றி அடை வைங்க. இந்த மண்ணு நமக்கானதா மாறட்டும், இந்த ஆட்சி அதிகாரம் நமக்கானதா மாறட்டும், அப்புறம் வச்சு செய்வோம் அப்படின்னு அண்ணன் senthamizh seeman வந்து சொல்லியிருக்கிறாரு. நாம தொடர்ந்து இந்த தேர்தல் முடிட்டோம். இந்த தேர்தலே ஆட்ட நம்ம பக்கத்தை திரும்ப போறாரு அண்ணன் senthamizh seeman என்ன பண்றாரு, இது ஒரு கள விளையாட்டு, அரசியல் கள விளையாட்டு. இந்த விளையாட்டுல ஆட்டமே நம்மள கருதித்தான். ஏன்னா இப்ப கதாநாயகனாவே ஆட்ட நாயகனாவே இருக்கிறது நம்ம தான். ஏன்னா நம்ம சின்னத்தை பறிக்கிறதும் நம்மளை முடக்கிறதும் நம்ம பரப்புரைக்கு போகாம என்னெல்லாம் செய்யணுங்கிறது திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவங்க மூளை டயர்டாகி உண்மையால பூஸ்ட் குடிச்சு பூஸ்ட் குடிச்சு பூஸ்ட்னா நம்ம பூஸ்ட் இல்லப்பா, நம்ம டீ கடையில போடுற பூஸ்ட் இல்ல, அவங்க பூஸ்ட். இப்போ பூஸ்ட் போட்டு பூஸ்ட் போட்டு மட்டையானதுதான் மிச்சமே தவிர இவங்களுக்கு ஒன்றும் வராது. உண்மையா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதிக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. naam tamilar katchi வந்து சரியான விதத்துல மிகப்பெரிய அளவுல ஓட்டு வாங்கி வெற்றி அடையும். இது இவங்களால சகிச்சுக்க முடியல. இவங்க பொட்டி கட்டிட்டு இவங்க ஊரை நோக்கி ஓட போறாங்கிறது தெல்ல தெளிவா ஆனதுனால இவங்க குதியோ குதியோ குதியோன்னு குதிக்கிறாங்க. ஆட்சி கையில் இருக்குதுன்னு ஆடுறாங்க. ஆடிட்டு போட்டும் நம்ம இவங்க ஆட்டத்தை எல்லாம் கவனிக்க வேண்டாம். நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம கொள்கை, நம்ம கோட்பாடு, இந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வி எப்படி தரப்போறோம், இந்த இங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல மருத்துவத்தை எப்படி கொண்டு போய் தரப்போறோம், தரமான மருத்துவத்தை, இங்க சுவாசிக்கிறதுக்கு நல்ல காத்த, கெட்டு போன காத்தையில இன்னி எப்படி இந்த கெட்டு போன ஆட்சி எல்லாமே நம்ம எப்படி தூய்மைப்படுத்த போறோம், அந்த மாதிரி கெட்டு போன அந்த காத்தை எப்படி வந்து தூய்மையாக்க போறோம், உயிரினங்களை எப்படி பாதுகாக்க போறோம், நிலத்தடி நீரை எப்படி பெருக்க போறோம், நீர் மேலாண்மையை எப்படி வந்து திட்டமிட போறோங்கிறத தெளிவா செய்யறத கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் விளக்கி நாம வெற்றி அடைகிறதுக்கு பார்க்கணும். இவங்களை திட்டி திட்டி சும்மா வாய்தான் வலிக்குது. திருந்துற மாதிரி இருக்குதுங்களா? திருந்துற ஜென்மங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. திருந்தாத ஜென்மங்கள். அத வேண்டாம், நம்ம விட்டுருங்க. நம்ம வந்து தலைவர் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படி நாம சொல்லிட்டு போவோம். இந்த மக்கள் மண், இந்த மண் நமக்கானது. இந்த நிலம் பறிபோகாமல் நாம காக்கணும்னா இந்த செந்தமிழன் அண்ணன் சீமானுடைய ஆட்சி வரணும் அப்படிங்கிறது உண்மையா உணரும் பட்சத்தில் கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்க. அவங்க இவங்க என்னென்ன பிராடுத்தனம் பண்றாங்க, முளமாரித்தனம், முடிச்ச வைத்தனம் எல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா, எப்படியெல்லாம் நம்மளை மொட்டை அடிச்சு மிளகா அரைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை தேடி பிடிச்சி, எங்கடா நாம் தமிழர் கட்சி சின்னம் அப்படின்னா தேடி பிடிச்சி நமக்கு வாக்களிப்பாங்க. அது மைக் சின்னம் இருந்தா மைக் சின்னத்தை தேடி வாக்களிப்பாங்க, வேற எந்த சின்னமா இருந்தாலும் அந்த சின்னத்தை தேடி வாக்களிப்பாங்கிறத இந்த காணொலியில பதிவு செஞ்சுட்டு நாம தொடர்ந்து எந்த சின்னமா இருந்தாலும் களத்துல நாம ஆட்ட நாயகனா விளையாட ஆரம்பிப்போம். வாங்க தேர்தல் களத்துக்கு வெல்வோம், உறுதியாக வெல்வோம். அதை கண்டிப்பா மலரக்கூடிய நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். இந்த தேர்தல் இல்ல, சட்டமன்ற தேர்தலில் வெல்வோம். இவங்களுடைய அத்தனை சூழ்ச்சிகளை முறியடிச்சு முன்னாடி நிப்போம், நமக்கான ஆட்சி அமையும் அப்படின்னு உறுதியாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.